Hello viewers, welcome to Magizhambu channel. Magizhambu சேனலில் இப்போது கதை நேரம். ஒரு குட்டி கதை, சுவர் கேட்ட கதைகள். ஷியாம் ஒரு பட்டதாரி, ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் சீஃப் மேனேஜர். கார், பங்களா என சொகுசாக வாழ்ந்து வந்தான். அம்மா லக்ஷ்மி அவன் கூடத்தான் இருந்தார். அப்பா கோபி இறந்து நான்கு வருடம் ஆகிவிட்டது. ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோ என லக்ஷ்மி சொல்லாத நாளில்லை. இப்போ அப்போ என இழுத்தடித்து விட்டான் மகன். ஒரு சனிக்கிழமை நண்பர்களுடன் ஹோட்டல் சென்று இரவு காரில் வீடு திரும்பிக் கொண்டு இருந்தபோது சட்டென்று குறுக்கே வந்த பெரியவன் மீது மோதியதில் அவர் படுகாயம் அடைந்தார். இவனே அவரை ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை செய்வித்த போதும் பலன் பலனின்றி அவர் இறந்து போனார். போலீஸ் கேஸ் ஆகி ஜெயில் தண்டனை, இரண்டு வருட தண்டனையில் அவனுடைய ஒரே நண்பன் அந்த சிறை சுவர்தான். அவனும் அதனுடன் அளவலாவல். இவனுக்கு விவரம் தெரிந்தது முதல் பெரிதாகி வாழ்க்கையில் கடந்து வந்த அத்தனை நிகழ்வுகளையும் அதனுடன் பகிர்ந்தான். அதனுடைய எப்பொழுதும் பேசிக்கொண்டிருந்தான். பேச ஆள் இல்லை. மன பிரமையினால் வேறு வழி இல்லாமல் அதுகிட்டே பேசிகிட்டு இருந்தான். அதன் மீது இரு கண்களை மட்டும் வரைந்து வைத்திருந்தான். அந்த சுவற்றுக்கு கண் இருக்கிறது போல அதனோட பேசுறதுக்கு அதை ஒரு மனுஷனாக பாவிச்சுக்கிட்டான். ஆயிற்று. இரண்டு வருட தண்டனை முடிந்து விடுதலை பெற்று வெளிவரும்போது அந்த சுவரிடம் பிரியா விடை பெறும்போது அந்த கண்கள் கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தது போல் உணர்ந்தான். அவனுக்கு அப்படி தோணி போச்சு. அதை இரண்டு வருஷமாக அதனுடைய நட்பிலேயே இருந்ததுனால. வெளியே வந்தபோது வீட்டின் நிலைமை தலைகீழ். அம்மா இவனை நினைத்தே இறந்து போக வீடு பராமரிப்பின்றி அலங்கோலமாக ஆக கூடமாட யாருமின்றி அனாதையாக நின்றான். வீடு அலங்கோலமாகிவிட்டது. அவனும் அனாதையாக போயிட்டான். வீட்டில் சே வேலை செய்து வந்த ராசப்பன் அவன் மகள் கோகிலாவுடன் வீட்டை ஒரு விதம் சரி செய்ய இவனும் கொஞ்ச நாளில் பழைய நிலைமைக்கு வர ராசப்பன் மகளையே திருமணமும் செய்து கொண்டான். இப்பொழுது அந்த சுவராக கோகிலா ஆனாள். அவனின் கதைகளை முழுவதும் அறிந்து ஆறுதல் கூற மீண்டும் புதியதாய் பூசிய சுவர் போல் அவனுக்கு அவள் தெரிந்தாள். சுவற்றில் பூசப்பட்ட பூச்சு போல தான் அவளுக்கு திருப்பியும் அவனால் அந்த சிறைவாசத்தை மறக்க முடியாமல் அவளையும் அந்த சிறை சுவற்றில் இருந்த பிம்பத்தை போலயே நினச்சிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்தான். அவ்வளவுதான் கதை. The end. நன்றி.